Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் யானை இனி யாரையும் அடிக்க மாட்டேன் என பாகன் கேட்ட கேள்விக்கு தலையசைத்து பதிலளித்தது. திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் யானை தாக்கியதில் யானை உதவி பாகன் உதயகுமார் மற்றும் அவரது உறவினரான முன்னாள் ராணுவ வீரரான சிசுபாலன் ஆகிய இருவரும் உயிரிழந்தனர். இதனையடுத்து யானை இருபத்தி ஓரு நாட்களுக்கு கால்நடை மருத்துவர்கள் அருண்குமார், ரகு மற்றும் வனத்துறையினர் மூலம் கண்காணிப்பில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் திருநெல்வேலி வன கால்நடை மருத்துவர் மனோகர் இன்று யானையை பார்வையிட்டார். பாகன் மற்றும் கால்நடை மருத்துவரிடம் யானையின் உடல்நலம் குறித்து கேட்டறிந்தார். அப்போது பாகன் செந்தில் இனி யாரையாவது அடிப்பியா என கேட்டதற்கு அடிக்க மாட்டேன் என தலையசைத்து பதிலளித்தது. மேலும் இருபத்தி ஓரு நாட்கள் கண்காணிப்பு முடிந்த பிறகு யானை பொதுமக்கள் இல்லாத இடத்தில் நடைபயிற்சிக்கு அழைத்துச் செல்லப்படும் என தெரிவித்தனர்.
அடிக்க மாட்டல. நேரா அடிப்பியா? அடிப்பியா? அடிக்க மாட்டல.